வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, குறுகிய தூரத்திற்கு ஓடிக்கிட்டு இருக்கிற ரயிலில் டிக்கெட் பத்து ரூபாயாக இருக்கும். ஆனால் அதே ரயில்கள் நீட்டிக்கப்படும் போது டிக்கெட் அதிகரிக்கும். ஆனால் இது சில நேரங்களில் பாதிப்பாகவும் இருக்கும், சில நேரங்களில் சில மக்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அப்படி ஒரு ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீட்டிக்கப்பட்டாலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்குமே இந்த ரயிலானது இயங்கிக் கொண்டிருந்தது. நேற்று முதல் இந்த ரயிலானது தஞ்சாவூரையும் தாண்டி திருவாரூர் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக திருச்சியில இருந்து இரவு நேரத்தில் திருவாரூர் செல்வதற்கு ஒரு நல்ல வசதி ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாம், ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு எழுபத்தி ஆறு அப்படிங்கிற பேரில் பேசஞ்சர் ட்ரெயினாகத்தான் இந்த ரயிலானது ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறது. இப்போ பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிற பேர் கிடையாது, அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலாக இந்த ரயிலானது இயங்கிக் கொண்டிருக்கிறது தினசரியும். திருச்சியில இருந்து எட்டு இருபத்தி அஞ்சுக்கு நைட்டு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி தஞ்சாவூர் வரைக்கும் தான் போய்கிட்டு இருந்தது. திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் போகிறது பெரும்பாலும் என்ன அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடக்கூடிய பயணமாகத்தான் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி அதற்கு அடுத்து திருவாரூர் வரைக்கும் இந்த ரயிலை நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. இப்போது அது நீட்டிக்கவும் பட்டுவிட்டது. எட்டு இருபத்தி அஞ்சுக்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருவாரூருக்கு போய் சேரக்கூடிய நேரம் இரவு பதினொன்று அஞ்சு மணிக்கு போய் சேர்கிறது. அப்போது நம்ம திருச்சியிலிருந்து திருவாரூருக்கு இந்த ட்ரெயின் இல்லாததுனால முன்னாடி பஸ்ஸில் போய்கிட்டு இருந்திருப்போம். இப்போ அந்த நிலை அப்படிங்கிறது தேவை இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணி எட்டு இருபத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அங்கே இருந்து திருவாரூருக்கு பதினோரு மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துட முடியும். சரி, ஓகே, பதினோரு மணிக்கு போய் சேர்ந்துட முடியும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினுடைய நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுவும் சாதகமான அம்சமாகத்தான் இருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த திருவாரூர் இந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லாம் திருச்சிக்கு வேலைக்கு செல்வது அப்படிங்கிறது வழக்கம். அதனால் வார இறுதி நாட்களில் திருவாரூர் போயிட்டு ரிட்டன் வந்து திருச்சிக்கு வரணும் அப்படின்னா ஒன்று நைட் பஸ்ஸை பிடிச்சி வரணும், அப்படி இல்லைன்னா காலையில் அவசர அவசரமாக அந்த கூட்டத்தில் பஸ்ஸை பிடிச்சி வரணும். ஆனால் இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டதன் மூலமாக ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற பேரில் திருவாரூர்லேருந்து தினமும் காலையில் நாலு நாற்பத்தி அஞ்சுக்கு காலையில் நாலே முக்காலுக்கெல்லாம் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஏழு மணிக்கெல்லாம் திருச்சிக்கு வந்து சேர்ந்துருது. கிட்டத்தட்ட ரெண்டே கால் மணி நேரத்திலேயே வந்துடுறதுனால நமக்கு வேறு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம வந்து நம்ம வேலைக்கு செல்வதற்கு போதுமான அளவு நேரம் அப்படிங்கிறது இருக்குது.
ஸோ போகும்போது திருச்சியிலிருந்து திருவாரூர் போகிற மக்களுக்கும் நல்ல பயனுள்ள ரயிலாக இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் திருவாரூர்லேருந்து திருச்சி வருவதற்கும் நல்ல பயனுள்ள ரயிலாக இருக்கிறது. நிச்சயமாக இது நூறு கிலோமீட்டரை தாண்டாத ஒரு காரணத்தினால மினிமம் டிக்கெட் அப்படிங்கிறது பத்து ரூபாயாகத்தான் இருக்கும். ஸோ எக்ஸ்டென்ஷன் பண்ணதில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்க போவது கிடையாது. இரநூறு மீட்டருக்கு அப்புறம் போனால் தானே அந்த மினிமம் டிக்கெட்டே முப்பது ரூபா அப்படிங்கன்னு வரும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையினால் இந்த பயனுள்ள ரயிலை நம்ம நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா தஞ்சாவூர் வரைக்கும் போகிறதுக்கு இருந்த கூட்டம் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருந்தது. இப்போ திருவாரூர் வரைக்கும் அப்படிங்கிறதுனால நேற்று நல்ல கூட்டம் இருந்ததாகவே தகவல்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி காலையில் கிளம்பி போன ரயில்லையும் நல்ல கூட்டம் இருந்ததாகவே தகவல்கள் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. ஏன்னா நம்ம பகுதியிலிருந்து அல்லது வட மாவட்டங்களிலிருந்து திருச்சிக்கு வந்து திருவாரூர் வர்றதற்கு நல்ல ஒரு கனெக்டிங் ட்ரெயினாக இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. இதை பயன்படுத்திக்கிறோம். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.